உயிரில் உணர்வில் கலந்துவிட்ட தாய் தமிழுக்கும் குவயம் குவியம் மூலம் குவலயம் முழுதும் தமிழ் பரப்ப துடிக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் என் இனிய மாலை நேரம் வணக்கம். இரவு நேரமே வந்துவிட்டதோ? முன்பெல்லாம் அஹ் நிலவுக்கடியில ஆஹ் கவியரங்கம் நடக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அது போல இந்த கவியரங்கமும் சிறக்க நீங்க அனைவரும் என்னை வா வாழ்த்த வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே, பகைவனுக்கு அருள்வாய் என மனிதநேய சீர் சீலர் நம் பாரதி. பெண்மை வாழ்கவென்று கூத்துடுவோமடா, பெண் பெண்மை வெல்கவென்று கூத்துடுவோமடா என நம்மை கூத்திட அழைத்த பெண்ணியம் போற்றிய பாரதி. நல்ல காலம் வருகுது, நல்ல காலம் வருகுது, ஜாதிகள் சேருது, சண்டைகள் தொலையுது, சொல்லடி சொல்லடி சக்தி மாக்காளி என மாக்காளியை அழைக்கும் பாரதி. படிப்பு வளருது, பாவம் தொலையுது என நல்ல குறி சொல்லும் பாரதி. இப்படி பாரதியை பல கோணங்களில் கண்டும் கேட்டும் ரசித்தும் கொண்டாடியும் நாம் இருக்கின்றோம், கொண்டாடி கொண்டே இருப்போம். அவரின் வசன கவிதை மற்றொரு தடம். வசன கவிதையில் இலக்கிய சுவையும் கற்பனை நயத்தையும் பொழிய காண்கின்றோம். இவ்வுலகம் இனியது என சொல்லி தொடங்குகிறார். வான், காற்று, நீ, அதாவது நாம, நீர், நிலம், ஞாயிறு, திங்கள் அனைத்தும் இனியன, அவை அனைத்தும் நன்று என்று கூறுவதோடு உடல் நன்று, புலன்கள் மிகவும் இனியன, உயிர் சுவையுடையது, மனம் தேன், அறிவு தேன், உணர்வு அமிர்தம் என்கின்றார். இவைகளையெல்லாம் சொன்னதோடு இவைகளையெல்லாம் நாம் எவ்வாறு நோக்க வேண்டும் என்றும் சொல்கின்றார். தெய்வங்களாக நோக்க வேண்டும் என்று நம்மை வழி நடத்துகின்றார். ஆண், பெண், மனிதர், தேவர், பாம்பு, பறவை, காற்று, கடல், உயிர், ஏன் இறப்பு, இவை அனைத்தும் ஒன்றே என்றவர் எல்லாவற்றுக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் எனும் பொது உடைமையை நமக்கு சுட்டி செல்கின்றார். எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க, எல்லா உணர்வும் ஒன்றாதல் உணர்க என நம்மை ஒன்றுபடுத்தும் பாரதி நம்மை நம்மை தாண்டி தெய்வங்களின் இன்பத்தையும் போற்றுகின்றார். தெய்வங்களின் இன்பத்தையும் போற்றுகின்றார். தெய்வங்கள் இன்பம் எய்துக, அவை வாழ்க, அவை வெல்க, தெய்வங்களே என்றும் விளங்குவீர், என்றும் இன்பம் எய்துவீர், என்றும் வாழ்வீர், என்றும் அருள் புரிவீர் என்று இவ்வடிகளை இவ்வடிகள் நம்முடைய தெய்வங்களினுடைய செவியை சென்று சேரும் பொழுது நம்முடைய இன்பத்தை பற்றியும் இங்க ஒரு மனிதன் பாடுகிறானே என்று அவை கொண்டாடி கொண்டாடி இருப்போ கண்டிப்பாக கொண்டாடி இருக்கும்.
தெய்வத்தின் இன்பத்தை பற்றி பாடக்கூடிய இந்த பாரதி வாழ்ந்த இந்த உலகில் நாம் வாழ்கிறோம் என்பதே பெருமை பெருமையானது. அடுத்து ஞாயிற்றின் பக்கம் பாரதியினுடைய பார்வை திரும்புகின்றது. வினாக்களை அடுக்குகிறார். அம்மையார் அவர்கள் சொன்னார்கள், ஒளி தருவது யாது, தீராத இளமையுடையது யாது, வெய்யோன் யாவன் என கேள்விக்கணைகளை தொடுக்கும் பாரதி அறிவு தெய்வத்தின் கோயில் எது, ஞாயிறு அது ஞாயிறு அது நன்று என வினாக்களுக்கு விடையும் காண்கின்றார். அடுத்து ஞாயிறு ஞாயிற்றிடமே விட வினாவினை எழுப்புகின்றார். ஞாயிறே, இருளை என்ன செய்து விட்டாய்? ஓட்டினாயா, கொன்றாயா? உனக்கு அது பகையா? அல்லது விழுங்கி விட்டாயா? உனக்கு அது உணவு பொருளா? அல்லது கட்டி முத்தமிட்டு நின் கதிர்களாகிய கைகளால் மறைத்து மறைத்து விட்டாயா? உன்னுடைய காதலியா என்று வினா எழுப்புகின்றார். ஞாயிறும் இருளும் முன்னும் பின்னுமாக வந்து உலகத்தை காக்கும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளா அப்படின்ற எண்ணமும் அவருக்கு எழுகின்றது. இவ்வாறு ஞாயிறு இருள் பற்றிய பல கோணங்களை நமக்கு காட்டுகின்றார். அடுத்து ஒளி. ஒளியை பார்த்து கேட்கின்றார், நீ யார், ஞாயிற்றின் மகளா என்று வினா எழுப்பிவிட்டு அதற்கு விடையும் அவரே கூறுகின்றார். மகள் அன்று, உயிர் என்கிறார். அதற்கு என்ன காரணம் அப்படின்றதையும் சொல்கின்றார். ஞாயிற்றின் வடிவம் உடல், ஒளி அதன் உயிர் என்று விளக்கம் அளிக்கின்றார். இப்படி வான்வெளி ஆய்வாகவே பாரதியினுடைய வசன கவிதை தொடர்ந்து செல்கின்றது. ஒளிக்கும் வெண்மைக்கும் எவ்வகை உறவு? வெம்மை ஒளியின் தாய், ஒளியின் முன்னுருவம் வெம்மையே நீ தீ, தீதான் வீர தெய்வம் என்று சொல்லி அறத்தி, அறிவித்தி, உயிர்த்தி, சினத்தி, பகைத்தி, கொடுமைத்தி, இந்த மாதிரி தீயினை போல நம்முடைய உள்ளமும் அறிவும் சுடர் பெற வேண்டும் என்று சொல்கின்றார். அறிவியல் பேசக்கூடிய இப்படியாக அறிவியல் பேசக்கூடிய பாரதி வான்வெளியில் ஒரு அழகிய காதல் கதையினையும் எழுதி செல்கின்றார். ஆம், வான்வெளி என்னும் பெண்ணை ஒளி தேவன் மணக்கிறார். காற்று தேவனும் ஒளி விண்வெளியை விரும்புகிறார். ஆனால் விரும்புகிறான். காற்று தேவனும் விண்வெளியை விரும்புகின்றார். ஆனால் ஒளியை விரும்புவது போல காற்றை வான்வெளி விரும்பவில்லையாம். காற்று தேவன் பொறாமை கொள்கின்றான். அதனால் சீறுகிறான், ஓலமிடுகிறான், சுழன்று அடிக்கின்றான். ஆனால் வெளியும் ஒளியும் மோனத்திலே கலந்து நகை செய்கின்றன.
இவ்வழகிய கூட்டம் இனிது என காதல் கதை கூறி வான்வெளி ஒளி பற்றிய புதிய பார்வையை, அழகிய காதல் கதையை நமக்கு தருகின்றார் பாரதி. அதை தொடர்ந்து மழை, மின்னல் என பாரதியாருடைய ஆய்வு விரிந்து செல்கின்றது. இவற்றையெல்லாம் படிக்கும் பொழுது அஹ் ஒரு நிகழ்வு வந்து நினைவுக்கு வருகின்றது. அதாவது பாரதி கருத்துப்பட இதழ் ஒன்றை ஆரம்பித்து நடத்தணும் என்று விரும்பினார். அதற்கு சித்ரா சித்ராவளி அப்படின்ற பெயரும் அவரு வைத்திருந்தார். ஆஹ் இந்த எண்ணத்தை நிறைவேற்றாமலே பாரதி, அதாவது ஒரு கருத்துப்பட இதழ், அஹ் பாரதியை நாம எப்படியெல்லாம் ப பா படிக்கிறோம், புகழ்றோம், கொண்டாடுறோம், இந்த கருத்துப்பட இதழும் வந்திருந்திருந்தா ஆஹ் இன்னும் ஒரு ஒரு என்ன சொல்ற இன்னொரு இன்னும் ஒரு பார்வைய தமிழுக்கு அது தந்திருக்கும் அப்படின்றது என்னுடைய எண்ணம். அந்த வகையில அது நிறைவேறாமையே போயிருச்சா அப்படின்னு நான் பலமுறை வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா இந்த வசன கவிதையை படிக்கும் பொழுது ஆஹ் அவருதான் காட்சிகளாவே நம் நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்திட்டு போயிட்டாரே. அதனால அந்த குறையெல்லாம் கிடையாது. பாரதியை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் கிடையாது. அவருடைய இளமை, இளமையிலேயே அவர் வந்து என்னெல்லாம் நமக்கு தர முடியுமோ அதையெல்லாம் நமக்கு தந்துதான் சென்றிருக்கின்றார் அப்படின்றது தெரிகின்றது. அந்த க அந்த வசன கவிதையில ஒரு கருத்து பரத்தியே அவர் அரங்கேற்றி சென்றுள்ளதை நாம பார்க்க முடிகின்றது. அஹ் க அவருடைய கற்பனையில நாமும் கலந்து இன்புற ஆஹ் இது வந்து தனி அழைப்பிதழே கிடையாது. ஆஹ் அத்தகைய இன்பம் சொட்ட சொட்ட இருக்கக்கூடியதுதான் இந்த வசன கவிதை. இரண்டு கயிறுகளை இரண்டு கயிறுகளுக்கு உயிரூட்டி அவற்றின் உலகத்துக்கு நம்மை அழைத்து செல்கின்றார் பாரதி. நம் குன் நம் கண் முன்னே ஒரு காட்சி விரிகின்றது. ஒரு வீட்டு மேடையிலே ஒரு பந்தல், ஓலை பந்தல், குறுக்கும் நெடுக்குமாக ஏழு எட்டு கழிகளை கயிற்றால் கட்டியிருக்கின்றார்கள். அதன் மேல் ஓலை தென்னை ஓலைகளை விரித்திருக்கின்றார்கள். இந்த கட்டப்பட்ட கயிற்றிலிருந்து மிஞ்சின கயிறு வந்து தொங்குகின்றது, மிஞ்சி கயிறு தொங்குகின்றது. நம் கண்ணுக்கு அது சாதாரண கயிறு, ஆனால் பாரதிக்கு அவை இரு கதாபாத்திரங்கள் உயிருடன் உலா வருகின்றன. ஆம், ஒன்று ஒரு கயிறு ஒரு ஜான், மற்றொன்று முக்கால் ஜான், ஒன்று ஆண் மற்றொன்று பெண், கணவனும் மனைவியும், ஆஹ் கந்தன் வள்ளியம்மை. இவை இவை வந்து பாரதியார் அந்த கயிற்றுக்கு வைத்திருக்கின்ற பெயர்.
ஒன்றையொன்று பார்வை பார்த்து கொண்டும் புன்சிரிப்பு சிரித்து கொண்டும் இருந்தபோது பாரதி சொல்கின்றார், தான் அங்கு சென்றதாக. அப்போ அந்த கயிற்றை பார்த்து அவர் பேசுறாரு, என்ன கந்தா, சௌக்கியந்தானா? ஒருவேளை சந்தர்ப்பம் தெரியாம வந்து விட்டனோ, மற்றொரு முறை வரலாமா என்று கேட்கிறார். அந்த சமயத்துல அந்த கந்தனுக்கும் பாரதிக்கும் ஏற்படுகின்ற உரையாடலும், அதை தொடர்ந்து அந்த கந்தன் என்னடி வள்ளி என்று அந்த வள்ளியை அவன் மனைவியை அழைத்து பேசுவதும் கொஞ்சுவதும் உரையாடுவதும் பாரதி பார பாரதியோடு சேர்ந்து நாமும் ரசிக்கிறா போலதான் அந்த காட்சியினை அவரு நம் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாரு. ஒரு அழகிய நாடகமாகவே அங்கு அரங்கேற்றம் செய்யப்படுகின்றது. சுகமாக ஊசலாடி கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் அந்த கயிறு கயிறு கயிர்களுக்கு துளி கூட கவலை இல்லை. சில சமயங்களில் அவை அமைதியாக இருக்கும். ஆனால் இன்று பாரதியார் சொல்றாரு, குஷால வழியில் இருந்தது என்கிறார் பாரதி. குஷாலா இருந்துச்சாம். அஹ் கந்தனும் வள்ளியம்மையும் பாட்டும் சங்கதியுமா மாறி மாறி உரையாடிக்கிறாங்க. அந்த அழகிய காதல் இணைய நம் கண்ணுக்கும் கற்பனைக்கும் விருந்தாக்குகின்றார் பாரதியார். பாரதியின் எழுத்து அவை வெறும் கயிறுகள் என்பதையே நமக்கு மறக்கச் செய்கின்றன. தண்ணீர் குடித்துவிட்டு திரும்பக்கூடிய பாரதி பார்த்து அந்த கயிறு கேட்கின்றதாம், என்னடா எங்கடா போயிருந்தாய் வைதீகம், சொல்லிக் கொள்ளாமல் போய்விட்டாயே என்று அந்த கயிறு சொல்கின்றதாம். அந்த திரும்பி பார்த்தாக்கா அந்த வள்ளியம்மை தூங்கி கொண்டிருப்பதாக பாரதியார் சொல்றாரு. உடனே அவர் அந்த வள்ளியம்மையை பார்த்து அந்த கந்தனிடம் கேட்கிறாரு, அம்மா நல்ல நித்திரை போல் இருக்கிறதே என்று பாரதி சொல்லிட்டு இருக்கும் பொழுதே ஒரு பெரிய காற்று அவங்க வீசுகின்றது. காற்று தேவன் தோன்றிவிட்டான் என்று கூறுகிறார் பாரதி. வானம் முழுவதும் பிராணசக்தி. நித்திரையா என கந்தனிடம் கேட்ட கேள்விக்கு காற்று தேவன் பதிலளிக்கிறான். என்னுடன் உறவு கொண்ட உடல் இயங்கும், என் உறவில் இல்லாதது சவம். அச்சிறு கயிறு உயிர்த்திருந்தது, சுகம் பெற்றது. சிறிது களைப்பெய்திய உடன் அதை உறங்க இறக்க விட்டுவிட்டேன். துயிலும் சாவுதான், சாவும் துயிலே. யான் விளங்கும் இடத்திலே இவ்விரண்டும் இல்லை. இரண்டு கைகள் கயிறுகளினுடைய கதாபா இரண்டு கயிறுகளை கதாபாத்திரங்களாக ஆக்கி வாழ்வின் பிரபஞ்சத்தின் தத்துவங்களை நமக்கு விளக்கி செல்கின்றார் பாரதியார்.
காற்றே பந்தல் கயிர்களை அசைக்கின்றான், அவற்றில் உயிர் பெய்துகின்றான். காற்றே நீரில் சூறாவளி காட்டி வானத்தில் மின்னேற்றி நீரை நெருப்பாக்கி நெருப்பை நீராக்கி நீரை தூளாக்கி தூளை நீராக்கி சண்டமாருதம் செய்கின்றான். அதனால் காற்றே யுக முடிவு. காற்றுக்கு காது நிலை என்கின்றார் பாரதி. சிவனு சிவனுடைய காதிலே காற்று நிற்கின்றான் என்று சொல்கின்றார். ஆனா காற்றுக்கு காதில்லையாம், அவன் செவிடன் என்று கூறி அதற்கு காரணமும் சொல்கின்றார் பாரதி. ஏன்னா காதுடையவன் இரைச்சல் இடுவானா? காதுடையவன் மேகங்களை ஒன்றோடு ஒன்று மோதவிட்டு வேடிக்கை பார்ப்பானா? அதனால் காற்றுக்கு காதில்லை என்கின்றார். பாலைவனத்துல ஒரு காட்சியை அமைக்கின்றார். ஆஹ் பாலைவனம், மாலை நேரம், வியாபார கூட்டத்தார் கடந்து செல்கின்றனர். வாயு வந்து விட்டான். பாலைவனத்து மணல்கள் எல்லாம் இடைவானத்திலே சுழல்கின்றன. வியாபார கூட்டம் முழுவதும் மண்ணிலே அழிந்து போகிறது. அவன் ருத்ரன், அவன் ஓசை அச்சம் தருவ தருவ தருவது. உயிர்தான் காற்று, உயிர்கள் அழிவதில்லை. ஏனென்றால் சிற்றுயிர் பேருயிரோடு சேர்கின்றது, அதனால் மரணம் இல்லை. தோன்றுதல், வளர்தல், மாறுதல், மறைதல் எல்லாம் உயிர் செயல், அதனால் உயிர் அழிவதில்லை. எவற்றையும் காற்று அழிப்பதில்லை என்று கூறுகின்றார். காற்றை, அதனால காற்றை வரவேற்போம் என்று பாரதி வசன கவிதையில் சொல்கின்றார். எப்படி காற்று நாம எப்படி வரவேற்கணும் அப்படின்னா, மகரந்த தூளை சுமந்து கொண்டு இனிய வாசனையுடன் காற்றே வா. காற்று எப்படி வரணும்னு காற்றுக்கும் உத்தரவு போடுறாரு. மகரந்த தூளை சுமந்து கொண்டு இனிய வாசனையுடன் காற்றே வா. சக்தி குறைந்திடாமல், பேய் போல் வீசிடாமல், மெதுவாக நல்ல லயத்துடன் நெடுங்காலம் நின்று வீசு. அப்படி நீ வீசினால் உனக்கு பாட்டுக்கள் பாடுகிறோம், புகழ்ச்சிகள் கூறுகிறோம், வழிபடுகிறோம். அதனால் காற்றே நீ மெதுவாக வீசு என்று சொல்கின்றார். அந்த காற்று மகாசக்திக்கு ஒரு சிறு சிற்றெரும்பினை சுட்டி காட்டுகின்றார். எறும்பு என்னெல்லாம் செய்கின்றது? நாம் செய்வது அனைத்தும் செய்கின்றது இல்லையா? எறும்பு உண் உண்ணுகிறது, உறங்குகிறது, மணம் செய்து கொள்கிறது, குழந்தை பெற்று பெற்றுக்கொள்கிறது, ஓடுகிறது, தேடுகிறது, போர் செய்கிறது, நாடு காக்கிறது. இதற்கெல்லாம் காற்றுதான் ஆதாரம் என்பதை சுட்டி சுட்டி காட்டுகின்றார். காற்று அறிவினிலே துணிவாக நிற்பது, உள்ளத்திலே விருப்பு வெறுப்பாக இருப்பது.
வெளியுலகில் அதன் செய்கைகளை நாம் அறிவது போல, அதாவது காற்று வீசி அந்த மரம் சாய்ந்தது, அந்த மாதிரி எல்லாம் எத்தனையோ அந்த காற்று மெ மெதுவாக நம்மளுடைய உடலை வருடி செல்கின்றது. இது போல வெளியுலகத்தில் நாம் காற்றை அறிவது போல நமக்குள் ஏற்படும் நிகழ்வுகளை நாம் அறிவதில்லை. காற்று நமக்குள் ஏற்படுத்தும் நிகழ்வுகளை நாம் அறிவதில்லை என்பதை நமக்கு உணர்த்துகின்றார் பாரதியார். காற்றை விலக்கி நாம் இன்பம் காண முடியுமா? காற்றை விலக்கி காற்றினை தவிர்த்து நாம் இன்பம் காண முடியுமா? முடியாது. மலைக்காற்று நல்லது, கடல் காற்று மருந்து, வான் காற்று நன்று. காற்று தேவனை நாம் வழிபடுவதில்லை, அதனால் அவன் சினம் எய்தி நம்மை அழிக்கிறான் அப்படின்ற காரணத்தை சொல்றாரு. அதனால காற்று தேவனை நாம் வணங்க வேண்டும் என்று நம்மை வணங்க அழைக்கின்றார். காற்றின் சினத்துக்கு காரணம் கூறுகின்றார். யாவற்றுக்கும் நாம் தான் காரணம் என்று நம்ம நம்முடைய தவறினை சுட்டி காட்டுகின்றார். காற்று வருகிறான், அவன் வரும் வழியில் சேறு, நாற்றம், அழுகின பண்டங்கள், புழுதி படிந்திருக்க கூடாது என்பதனை நாற்றம் இருக்கலாகாது, அழுகின பண்டங்கள் போடலாகாது, புழுதி படிந்திருக்கலாகாது, எவ்விதமான அசுத்தமும் கூடாது என காற்று மாசுபட காரணமாக நாம் தான் இருக்கிறோம் என்பதனை சொல்கின்றார். எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் பாரதி சொல்கின்றார். அனைவரும் அந்த காற்று வரக்கூடிய அவன் வரும் வழியை நன்றாக துடைத்து நல்ல நீர் தெளித்து வைத்திருப்போம். அவன் வரும் வழியிலே சோலைகளும் பூ பூந்தோட்ட பூந்தோட்டங்களையும் செய்து வைத்திருப்போம். கற்பூரம் போன்ற நறுமண பொருட்களை கொளுத்தி வைப்போம். அப்பொழுதுதான் காற்று நல்ல மருந்தாகி உயிராகி அமுதமாகி வரும் என்று சொல்கின்றார். அப்படி வரக்கூடிய காற்று எப்படி வர வேண்டும் என்று கூறுகின்றார். காற்றிடம் சொல்கின்றார், காற்றே வா, மெதுவாக வா, ஜன்னல் கதவுகளை உடைத்து விடாதே, அடித்து உடைத்து விடாதே, ஜன்னல் கதவுகளை அடித்து உடைத்து விடாதே, காகிதங்களை எல்லாம் எடுத்து வீசி எறிந்து விடாதே, அலமாரி புத்தகங்களை கீழே தள்ளி விடாதே. குழந்தைங்களுக்கு நாம சொல்வது போல காற்றுக்கு சொல்கின்றார் பாரதி. அந்த இந்த கட்டளைகளை எல்லாம் மீறும் போது, காற்று மீறும் போது அதற்கும் பேசுறாரு. பார்த்தாயா, இதோ தள்ளிவிட்டாய், புத்தகத்தின் ஏடுகளை கிழித்து விட்டாய் என்று காற்றை செல்லமாக கடிந்து கொள்கிறார் பாரதி.
ஏன் காற்று வீசுகிறது? மழைக்காலம் ஆரம்பித்து விட்டால் காற்று வீசும் இல்லையா? மழை வளம்தான், ஆனால் யாருக்கெல்லாம் தொல்லையாக இருக்கும் என யோசித்து பாரதி அதற்கும் ஒரு பட்டியலிடுகின்றார். நொய்ந்த மரம், நொய்ந்த உடல், நொய்ந்த உயிர், நொய்ந்த உள்ளம் இவற்றை காற்று தேவன் உடைத்து நொறுக்கி விடுவானாம் எனும் போதே, சரி, அவற்றிலிருந்து நம்மை எப்படி காத்து கொள்வது, காற்றை நம் தோழனாக ஆக்கிக் கொள்வது எப்படி என்று அதற்கும் நமக்கு வழியினை சொல்கின்றார் பாரதியார். வீடுகளை திண்மையுற கட்டுவோம், கதவுகளை வலிமையுற சேர்ப்போம், உடலை உறுதி உறுதி கொள்ள பழகுவோம், உள்ளத்தை உறுதி செய்வோம். இது மாதிரி பேரிடர் கால வழிபாட்டு நெறிமுறைகளை கூறுவது போல இவற்றையெல்லாம் கூறியுள்ள பாரதி, இவற்றையெல்லாம் நாம் பின்பற்றினோம் நாம் பின்பற்றோம் பின்பற்றினால் நிச்சயமாக காற்று நம்முடைய தோழனாகும். மழை பெய்கிறது, ஊர் முழுவதும் ஈரமாகிவிட்டது, ஓயாமல் குளிர்ந்த காற்று வீசுகிறது. தமிழ் மக்களில் பலருக்கு ஜுவரம் உண்டாகிறது. நாள்தோறும் சிலர் இறந்து போகிறார்கள். மிஞ்சி இருக்கும் சிலரை பாரதி என்னன்னு சொல்றாருன்னா மூடர் அப்படின்னு சொல்றாரு. ஏன் மூடர்ன்னு சொல்றாருன்னா, அவங்க தான் ஏன் மிஞ்சி இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் விதிவசம் என்று சொல்றாங்களாம். விதிவசம் என்பதை கேட்கும் போதே பாரதிக்கு கோபம் வருகின்றது. ஆமடா, விதிவசம்தான், அறிவில்லாதவர்களுக்கு இன் இன்பம் இல்லை என்பது ஈசனுடைய விதி. குளிர்ந்த காற்றையா விஷம் என்று நினைக்கின்றாய்? அது அமிர்தம். நீ ஈரமில்லாத வீடுகளில் நல்ல உலை உடைகளுடன் குடியிருப்ப குடியிருப்பாயானால் காற்று நன்று, அதனை வழிபடுவோம் என்று காற்றை போற்றுகின்றார். காற்றே உயிர், உயிர் கடலிலிருந்து எங்களுக்கு நிறைய உயிர் மழை கொண்டு வா, எங்களுக்கு நிறைய மழை கொண்டு வா. சூட்டின் மிகுதியால் எங்கள் குழந்தைகளுக்கும் கன்று காளிகளுக்கும் நோய் வருகிறது. அதனை மாற்றிவிட வேண்டும், மாற்றி அருள வேண்டும் என்று காற்றிடம் வேண்டுகின்றார் பாரதி. பகல் நேரங்களில் அனல் பொறுக்க முடியவில்லை. பறவைகள் எல்லாம் வாட்டம் எழுதி நிழலுக்காக பொந்துகளில் மறைந்து கிடக்கின்றன. பல தினங்களாக மாலைதோறும் மேகங்கள் வந்து கூடுகின்றன. மேகமூட்டத்தால் காற்று நின்று போய் ஓர் இலை கூட அசையாமல் புழுக்கம் கொடுமையானதாக இருக்கிறது. பெரிய காற்று வந்து மேகங்களை அடித்து துரத்தி கொண்டு போகின்றன. இப்படி பல நாட்களாக ஏமாந்து போகிறோம். எங்கள் தாபமெல்லாம் தீர்ந்து உலகம் தழைக்குமாறு இன்ப மழை பெய்தல் வேண்டும் என வேண்டி நிறைவு செய்கிறார்.
பாரதியார். பாரதியினுடைய இந்த வரிகளை நாம படிக்கும் பொழுது இந்த பொழுதில் நம் அருகில் அமர்ந்து அவர் எழுதி எழுதியது போன்றே நமக்கு தோன்றுகின்றது. ஆம், பாரதியும் வள்ளுவமும் நம் வாழ்வில் நுழைந்து நம்மை அருகில் கண்டு எழுதியதாக தோன்றுவதால் தான் அவை காலம் கடந்து, கடல் கடந்து, கண்டம் கடந்து நாம் பெருமையுற வாழ்ந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் பெருமையுற அவை வாழ்ந்து கொண்டிருக்கின்றன, நம்மையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றன. இத்தகைய பெருமை மிகுந்த இந்த உலகத்துல நாம் வாழ்கின்றோம் அப்படின்னு என்பதனை மிக பெருமையாக நான் தமிழன், நான் ஒரு தமிழச்சி என்கின்ற அந்த பெருமையுடன் எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த அனைவருக்கும் மிகுந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.